ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று ஆடி வெள்ளியில் உன் குலதெய்வத்தோடு குறி சொல்ல வந்திருக்கிறேன். நம்பினால் 2 நிமிடம் கேட்டுவிடு. நம்பினால் மட்டும் இந்த வாராகி தாயின் பேச்சையும் உன் குலதெய்வத்தோட பேச்சையும் மதித்தால் 2 நிமிடம் கேள், நிச்சயம் நல்லது நடக்கும். தங்கமே, நடந்ததையே யோசித்துக் கொண்டு இருக்காதே. அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறதும் கெடுதல்தான். ஏன்னா கவலையை சேர்க்கிறவனுடைய உடம்பு என்னைக்கா இருந்தாலும் வீணாக போய்விடும். காசு சேர்க்கிறவனுக்கும் அதே நிலைமைதான். எதுவா இருந்தாலும் என்ன செய்யலாம்னு யோசி. நடந்ததையே யோசிச்சுக்கிட்டு இருக்காத. எப்போதாவது உதவி தேவைன்னா எங்களை உன் மனதில் நினைத்து என்னையும் உன் குலதெய்வத்தையும் கூப்பிட்டுத்தான் பாரேன். முதலில் நீ யார் யார் எப்படிப்பட்டவங்க என்பதை அறிந்து கொள். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உண்மை இல்லாத உறவுகளுக்காக உன் மனதை புண்படுத்தி கொள்ளக்கூடாது. நாங்கள் சொல்வதையெல்லாம் நீ மனதில் கேட்டு அதன்படி நடக்கணும். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உண்மை இல்லாத உறவுகளுக்காக உன் மனதை புண்படுத்தி கொள்ளாது. இதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டும்தான். கொடுப்பது கடவுள் என்பதை உணர்ந்தால் கிடைப்பது எதுவும் குறையாது. நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை மட்டும் யோசி. அது உன்னை காயப்படுத்தவே படுத்தாது. நீ தயங்கும் இடம் மட்டுமே தடைகளாக தெரியும். துணியும் இடங்கள் தடைகள் இல்லாமல் தூசியாக மாறும். எனவே துணிந்து செயல்படு என்றுதான் சொல்கிறோம். தவறு நடக்கின்றது என்று தெரிந்தும் சகித்து கொண்டே போகும் வரை உனக்கான மரியாதை கிடைக்காது. சிலரிடம் பேச வேண்டிய இடத்தில் நீ பேசித்தான் ஆகணும். இல்லைன்னா உனக்கான மதிப்பை நீ இழந்துதான் ஆகணும். சகிப்புத்தன்மைக்கும் அடிமைத்தனத்திற்கும் வித்தியாசத்தை முதலில் தெரிஞ்சிக்கோ. இல்லைன்னா பந்தி இலை முடிந்த வாழை இலை போல வேலை முடிந்ததும் தூக்கி எறியப்பட்டு விடுவாய். பிறரை வெல்வதை விட நம் பலவீனங்களை நாம் வெற்றி கொள்வதே நல்லது. மறந்து செல்வதும் கடந்து செல்வதும் தான் இந்த உலகத்தில் தலை சிறந்த மருந்து. அறிவால் சாதிக்க முடியாததை அன்பால் சாதித்துதான் பாரேன். உன் மனதில் உள்ள அழுத்தங்களை நாங்கள் எப்படி உணராமல் இருப்போம்? இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தக்கூடாது. நீ எங்களை கரம் குவித்தால் ஓடி வருவோம். உன் விதையை அவ்வப்போது மாற்றிக் கொண்டிருக்கும் உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனது துன்பங்களை அழிக்கும் வல்லமை படைத்தவர்கள் நாங்கள். கோபத்தின் போது வெளிப்படும் அக்னியும் துக்கத்தின் போது வெளியாகும் கங்கையும் நாங்கள்தான். உன் நாசியில் வெளிவரும் வாயுவும் நாங்கள்தான். உன் அன்பு தந்தையும் தாயும் நாங்கள்தான். இறுதி வரை உன்னோடு இருந்து உன்னையும் உன் துன்பத்தையும் நாங்கள் காப்போம்.
இது உன் வாராகி தாயும் உன் குலதெய்வமும் சொல்லும் சத்திய வாக்கு. உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்த என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அப்படி அல்ல. அடுத்த கட்டத்திற்கு உன்னை மேம்படுத்தத்தான். உனக்கான விஷயம் தாமதமாக நடக்குதுன்னா நிறைவான விஷயமா அது அமையப் போகுதுன்னு தான் அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர கைவிட மாட்டேன். உன்னை சுற்றி உன் மனதை துரத்தி பேசுபவர்களை பற்றி நினைக்கக்கூடாது. அவர்களோடு முக்கியமாக வாதம் செய்யவே கூடாது. அமைதியாக கடந்து செல். வாக்குவாதம் செய்து பின் உன் நிலைமையை புரிய வைப்பதை விட அமைதியாக போய் உன் செயலால் அவர்களுக்கு அதை உணர்த்து. எப்பவும் சொல்லும் சொல்லில் கவனம் தேவை. உனக்கான அழகிய வாழ்க்கை காத்துக்கிட்டிருக்கு. அந்த வாழ்க்கை எல்லா காரணங்களுக்கும் மருந்தாக அமையப் போகிறது. துக்கம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் மனுஷன் இன்னும் மனுஷனாகவே வாழ்ந்துகிட்டு இருக்கான். இந்த உலகத்தில் இருக்கிறவங்க நம்மளை எந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்கிறாங்களங்கிறதையே அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் தான் உணர்வாய். சுகமாக இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. வாழக்கூடிய வாழ்க்கையை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதே துக்கத்தில் வாழும்போதுதான். இப்படி ஆயிடுச்சேன்னு இடிந்து உட்கார்ந்திடக்கூடாது. இதோடு தப்பிச்சோம்னு சந்தோஷப்பட்டுக்கணும். எந்த வேதனையும் வலியும் உனக்கு மட்டுமல்ல, எல்லோரும் அனுபவிக்கிறார்கள். இந்த உலகத்தில் பிறந்த எல்லோரும் அனுபவிக்கிறார்கள். வரக்கூடிய கஷ்டத்தை பார்த்து ஓடி ஒளியக்கூடாது. அதை எதிர்த்து நின்று தைரியமாக போராடியே ஆகணும். துக்கத்தை நீ துணிஞ்சு அதை எளிதாக கடக்க நினைக்கணும். அப்பத்தான் அதுவும் கடந்து போகும். தங்கமே, உன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்தால் உனக்கு என்னைக்குமே நல்லதுதான் நடக்கும். பிரச்சனைங்கிறது எல்லார் வாழ்க்கையிலும் வர்றது தான். உன் வாழ்க்கையிலும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதை பார்த்து பயப்படக்கூடாது. உனக்கு எப்போவும் நானும் உன் குலதெய்வமும் துணையாக இருப்போம். உனக்கு எப்பவும் எங்கள் துணை நிச்சயமாக இருக்கும். அதனால் நீ சோர்வடையக்கூடாது, மனம் கலங்கக்கூடாது. ஏன்னா பிரச்சனை வரும்போது அதற்கான தீர்வும் சேர்ந்தே வரும். ஒன்று சொல்லட்டுமா? விட்டு கொடுக்காதவர்கள் யாருன்னு தெரியுமா? உன்னை பெத்தவங்க அவங்களோட முதுமை காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிக்கிட்டே இருப்பார்கள். நாம எப்படி அவங்க தயவுல வாழ்ந்தோமோ அதே மாதிரி அவங்க நம்ம தயவுல வாழ ஆரம்பிப்பார்கள். ஏறக்குறைய நம்ம குழந்தையாகவே மாறிடுவார்கள். அப்பத்தான் நாம நம்ம பெத்த தாய் தந்தையை நல்ல விதமாக கவனிச்சுக்கணும். வாழ்க்கையில உனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அரிய சேவையா நினைச்சு அவங்கள கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும். தாய்ங்கிற ஒரு ஜீவன் தான் இந்த உலகத்துல நீ வர காரணமாக இருந்திருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் பெரும்பங்கு அவர்களுக்குத்தான் இருக்கிறது. இது தெரியாமல் பெத்தவங்களை வெளியேற்றி விட்டுடக்கூடாது. எவ்வளவோ துன்பப்பட்டிருந்தாலும் உங்களை விட்டு கொடுத்தராதவர்கள், விட்டு தராதவர்கள் அவர்கள்தான்.
உலகமே மதிக்கவே மதிக்காதது இதைத்தான். இந்த உலகத்துல எவ்வளவோ வந்து போய் மறையலாம், ஆனா ஒரு தாய்க்கு இணையாக எதையும் ஈடாக வச்சு உன்னால பார்க்கவே முடியாது. இவ்வளவு அன்பும் பாசமும் வைத்த தாயை அவமதிச்சா அந்த கடவுள் கூட மன்னிக்க மாட்டார். ஆனா அந்த தாயோ நிச்சயம் மன்னித்து விடுவார். அதனால் தான் இந்த தாய் உள்ளத்துக்கு நிகராக எதுவும் இல்லைன்னு சொல்கிறார்கள். வணங்கக்கூடிய இந்த தெய்வத்தை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இவங்களோட விருப்பத்தை முடிந்தவரை நிறைவேற்றுங்கள். யார் ஒருத்தர் தாயை மதிக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த உலகமே மதிக்காதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பணம் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம்தான். ஆனால் அந்த பணம் வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் ஒரு பிரச்சனையாக உருவாகாமல் அதை பார்த்துக்கிட வேண்டியது உன்னுடைய கடமைகளில் ஒன்று. இன்பத்தை கொடுக்கக்கூடியது தான் காசு. அதில் கிடைக்காத இன்பம் நிம்மதியான வாழ்க்கையில உனக்கு கிடைக்கும். என்னைக்கு நாம் அந்த காசை பெருசாக நினைக்காமல் உறவுகளை பெருசாக நினைக்கிறோமோ அன்னைக்குத்தான் நீ தேடுற அந்த நிம்மதி கிடைக்கும். எங்கள் அறிவுரையை அனைத்தும் கேட்டாய்தானே? இப்போது நல்ல குறி சொல்ல போகிறோம் பார். நீ எதிர்பார்த்த உனக்கு ஒரு நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தியை உனக்காக தரப்போகிறோம். அன்போடு பெற்றுக்கொள். நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். நீ கடந்து வந்த பாதையில் துயரங்கள் தான் இருந்தது. போதும், என் பிள்ளை பட்ட துன்பம் அனைத்தும் போதும். உனது வேண்டுதல்களை நிறைவேற்றப் போகிறோம். உனக்கு இனி நடப்பது நல்லதாக இருக்கப் போகிறது. உன் மனம் குளிரப் போகிறது. என்ற ஆடி வெள்ளியில் உனக்கான பொக்கிஷம் உன்னை வந்தடையப் போகிறது. உனக்கான வேலையை முடித்துக் கொடுக்க நாங்கள் தயாராகி விட்டோம். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகிவிட்டது. அழக்கூடாது, அழக்கூடாது. இனிமேல் அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.